ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், முதன்மை அடைய விருப்பமா? உங்களில் எவனாகிலும் முதன்மையானவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாய் இருக்க கடவன். மத்தேயு இருபதாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். தராசில் தாழ்ந்த தட்டுக்குத்தான் பெருமை. பிறருக்கு எஜமானாக இருக்க எல்லோருக்கும் ஆசை. ஆனால் எவனும் தனக்கு எஜமானாக இருப்பது இல்லை. சான்றோரின் வாக்குகள் எத்தனை உண்மை! அமெரிக்க ஐக்கிய நாட்டில் நியூயார்க் நகரில் மிகவும் குறுகலான ஒரு சாலை. இந்த வழியாக பயணிகள் போவதும் வருவதுமாக ஒரே நெருக்கடியாக இருந்தது. அந்த வழியில் பரம ஏழையான ஒரு கருப்பு இன மனிதன் மிகவும் பளுவான இரண்டு பெட்டிகளை தன் தலையிலே சுமந்து கொண்டு சென்றான். தற்செயலாக அந்த வழியே ஒரு வெள்ளைக்கார அமெரிக்கர் நடந்து வந்தார். தூக்க முடியாத பளுவை சுமந்து சென்று கொண்டிருக்கும் அந்த கருப்பு இன மனிதனை அணுகினார். அந்த கருப்பு இன மனிதனிடம், நண்பா, உன் தலையிலுள்ள இரண்டு பெட்டிகளில் ஒன்றை நான் எடுத்து வருகிறேன். நானும் நீ செல்லும் பாதை வழியேதான் போகிறேன் என்று கூறினார். இதை கேட்டவன் மலைத்து போனான். அவன் இதை எதிர்பார்க்கவில்லை. அன்பான தேவ ஜனங்களே, அன்று அந்த கருப்பு இன மனிதனின் பெட்டியை வாங்கி தன்னுடைய தலையிலே சுமந்து சென்றவர் யார் தெரியுமா? அவர்தாம் பின்னர் அமெரிக்க ஜனாதிபதியாக திகழ்ந்த தியோடர் ரூஸ்வெல்ட் என்பவர் ஆவார். அந்த நாட்களில் கருப்பு இன மனிதர்களை வெள்ளையர்கள் மிகவும் கேவலமாக நினைத்தார்கள். அந்த நாட்களில் கஷ்டப்பட்ட ஒருவருக்கு உதவி செய்ய முன்வந்த அந்த மனிதரின் தாழ்மைதான் அவரை பிற்காலத்தில் மிகவும் உயர்ந்தவராக்கியது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவும் தம்முடைய சீடர்களின் கால்களை கழுவும் அளவுக்கு தன்னை தாழ்த்தினார். அதனால் அவர் உயர்த்தப்பட்டார். அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரணபரியந்தம், அதாவது சிலுவையின் மரணபரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மைத்தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தினார். பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலிருந்து பதினொன்றாவது வசனம் வரை.
இந்த நாளின் துவக்கத்திலேயே நாம் என்னை இறைவனின் முன்னிலையிலும் சக மனிதர்களின் முன்னிலையிலும் தாழ்மைப்பட ஒப்படைக்கிறேன் என்று ஜெபிக்கலாமா? தாழ்மையில்தான் மேன்மை இருக்கிறது. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக.